ஹை ஃப்ரெண்ட்ஸ், நியூ சிலபஸில் இருக்குது சிறுகதை நூலாசிரியர். செவ்வாழை செவ்வாழை பேய் ஓடிப்போச்சு அண்ணா. செவ்வாழை பேய் ஓடிப்போச்சு அண்ணா. பிள்ளையார் காப்பாற்றினார் அப்படின்னா ராஜாஜி. பரமார்த்த குறுகதை வீரமாமுனி. இது சிறுகதை செவ்வாழை பேய் ஓடிப்போச்சு அண்ணா. பிள்ளையார் காப்பாற்றினார் அப்படின்னா ராஜாஜி. பரமார்த்த குறுகதை அப்படின்னா வீரமாமுனிவர். அடுத்து என்ன அப்படின்னா நாவல். நாவலில் வந்து யார் யார் இருக்காங்க அப்படின்னா கடல் புறா, கடல் புறா, யவன ராணி, கன்னி மாடம், ராஜ பேரிகை, மன்னன் மகள் சாண்டில்யன், யவன ராணி, பார்வதி பிஏ, ரங்கூன் ராத். இது எல்லாமே யார் அப்படின்னா அண்ணா. கடல் புறா, யவன ராணி, கன்னி மாடம், ராஜ பேரிகை, மன்னன் மகள் சாண்டில்யன், யவன ராணி, பார்வதி பிஏ, ரங்கூன் ராத். இது அண்ணா. Thank you.